இந்த வீடியோவில் பிசி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். Nine k square minus twenty five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நைனை வந்து த்ரீ ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். கே ஸ்கொயர் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவை ஃபைவ் ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். ரெண்டுலேயுமே ஸ்கொயர் இருக்குது. ஸோ ரெண்டையும் சேர்த்து த்ரீ கே ஹோல் ஸ்கொயர்னு எழுதிடலாம். Minus five square. இது பார்க்க எந்த ஃபார்முலா மாதிரி இருக்குது அப்படின்னா A square minus B square formula மாதிரியே இருக்குது. A square minus B square equal to A plus B A minus B. A square minus B square equal to A plus B A minus B. First A plus B எழுதுவோம். இது ஏ, இது B. Three k plus five A minus B, three k minus five. So இந்த கொஸ்டினுக்கு இதான் answer. Three k plus five, three k minus five. இது எங்கே இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.